Welcome to my channel online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வாஸ்துவை பற்றி நம்ம பார்த்துடலாம். ஏன்னா ஒவ்வொரு விதமும் எப்போவுமே ஜோதிடம் அப்படிங்கிறதோட வாஸ்து நம்ம குடியிருக்கக்கூடிய வீட்டில் நம்ம வாஸ்து எந்த அளவில் இருக்கோ அதனுடைய அடிப்படையில் தான் நம்மளுடைய வாழ்க்கையோட நிலை இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஜோதிட ரீதியான ஒரு அமைப்புகளுக்கும் வாஸ்து சாம்ராட் ராமசாமி ஐயா அவர்களை வாஸ்து ரீதியாக பேச வருமாறு வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க. எனக்கு பேச வாய்ப்பளித்த குப குபேரா அரச கட்டளை சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வாஸ்து பற்றி பேச வந்திருக்கேன். வாஸ்து என்பது வீட் வீட்டுக்கு ஒரு விதமாக பார்க்கணும், கம்பெனிக்கு ஒரு, கோயிலுக்கு ஒரு, மூணு வகையாக பார்க்க வேண்டும். முதல்ல ஃபஸ்ட்டு ஒரு வீடு கட்ட நீங்கள் ஆரம்பிக்கும் போது காளிமனை சரியாக உள்ளதா, அந்த இடம் த சரியான தேர்வா அப்படின்னு காளிமனையை பார்க்கணும். காளிமனை, தெருப்பார்வை, தெருக்குத்து, சதுரம் செவ்வகமாக இருக்குதா அப்படின்னு முதல்ல ஆய்வு பண்ணணும். குறைந்த அளவு நாற்பதுக்கு முப்பது, உதாரணமாக சதுரமாக இருக்குது அல்லது செ செவ்வகமாக இருக்குனாலும் நாற்பதுக்கு முப்பது குறையாத இருக்கணும். அப்போ தான் ஒரு வாஸ்து பிரகாரம் வீட்டை கட்ட முடியும். வாஸ்து வந்து பஞ்சபூதங்களை அடக்கியது தான் வாஸ்து. வாஸ்து வந்து பஞ்சபூதங்கள் சரியான முறையில் இயக்கும் கலை தான். இயற்கையின் செல்லும் போது மட்டுமே மகிழ்ச்சி மற்றும் வெற்றிகரமாக வாழ்க்கையை நாம் வாழ முடியும். ஒருவர் வந்து ஒரு இருபது அடிக்கு அறுபது அடி அப்படிங்கிறதுல ஒரு வீடு கட்டினா கண்டிப்பாக வாஸ்து வராது. அது வாஸ்தே பார்க்க செலவில்லை. அந்த அப்படி இருக்கிற வீட்டை நீங்கள் நிறைய நிறையா அனுபவத்தில் பார்த்துருப்பீங்க. சின்னதாக ஒரு இருபது அடி பத்து அடி அகலத்தில் இருக்கிறதெல்லாம் அவங்க வாழ்க்கை அந்த தன்னிலையில தான் இருக்குது, பெரிய நிலைமைக்கு வர முடியாது. அதே மாதிரி ஒரு வீடு வந்து திசை காட்டி மூலிமா திசை துல்லியமாக பார்த்து தான் அந்த வீடு கட்டணும். திசை திரும்பிய பில்டிங்கில் உதாரணத்துக்கு வந்து வடக்கு பார்த்து வீடு கட்டலாம் அப்படின்னு இருக்கிறீங்கன்னா திசை வந்து வடமேற்கு பார்த்து வாய்மூலை பார்த்த மாதிரி அந்த பில்டிங்கு சரியான நீங்கள் கட்ட அந்த திசை மாதிரி இருந்தால் வாய்மூலை பார்த்த மாதிரி கிராஸாக வந்துடும் அந்த பில்டிங்கு. அதை வந்து கிழக்கு முன்னா அந்த பிளானை மாற்றி கிழக்கு முன்னா இடம் இருந்து கிழக்கு பார்த்து அதை கட்டினா திசை சரியாக பண்ண முடியும். ஒரு ஒரு வீட்டில் வந்து ஒரு லேடிஸ்க்கு அடிக்கடி வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது அப்படின்னா அந்த வீட்டில் கேட்டு பாருங்கள், தென்மேற்கு மூலையில் செப்டி டேங்க் கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து ஒருவர் வந்து ஆரோக்கியமாக நிம்மதியாக வாழணும் அப்படின்னா வாஸ்து பிரகாரம் கரெக்டாக அமைச்சா மட்டும்தான் பண்ண முடியும். வாஸ்து தப்பாக பெட்ரூம் தப்பாக போயிடுச்சு அப்படின்னா அவங்க வந்து ஒரு தொழில் சாலை தொழில் நிறுவனத்துக்கு போய் அவங்க அங்கே வேலை செஞ்சுட்டு அவங்க அங்கே ஓனரு இருக்கிறாங்க, வேலைக்காரர் யாராக இருந்தாலுமே அவங்க அங்கேருந்து வந்து நிம்மதியாக நைட்டு தூங்கினா தான் அடுத்த நாள் காலை அவங்க போய் வீட்டில் சரியாக கம்பெனியில் தொழில் பண்ண முடியும். ஆனால் வீட்டில் வந்து நிம்மதியாக தூக்கம் வராது. வா குபேர மூலை பெட்ரூம்போ இதே மெயின் வீட்டுன்னு ஒன்று ஒன்று இருக்குது. அந்த பெட்ரூம்பை தவற அமைச்சிட்டா தூக்கமே கண்டிப்பாக வராது. ஒன்று. அதே மாதிரி ஒரு வீட்டில் வடகிழக்கு மூலையில் படி போட்டு இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டில் ஆண்கள் நல்லா இருக்காங்களா, நீங்கள் மூத்த ஆண்கள் நல்லா இருக்காங்களா, அந்த வீட்டில் இருக்கிற மூத்த ஆண்கள் நல்லா இருக்காங்களா நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஒரு ஒரு மனையை வந்து நாலு திசை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு மனையை வந்து எட்டு திசையாக பிரித்து அதில் எங்கெங்கே பெட்ரூம் வரணும், பா பாத்ரூம் எங்கே வரணும், பூஜை ரூம் எங்கே போடணும் அப்படிங்கிறத நீங்கள் அமைச்சா தான் சரியாக அமைக்க முடியும். வாஸ்துக்கு வந்து பரிகாரம் இருக்குதா அப்படின்னா பரிகாரம் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். என்ன ஒரு காரணம்னா, உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். செப்டி டேங்க் வந்து வ வடமேற்கு மூலையில் தான் போட்டால் கரெக்டான ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு அமையும். ஒரு சிலர் தென் கிழக்கில் போட்டிருப்பாங்க, அடுத்தது கிழக்கு பகுதியில் கூட போட்டிருக்கிற வீட்டை நான் பார்த்துருக்குறேன். அப்படி அது இல்லாத ஜல மூலையில் வடகிழக்கு பகுதியில் போட்டிருக்கிற வீடே பார்த்துருக்குறேன். அந்த வடகிழக்கு மூலையில் ஒரு செப்டி டேங்க் வந்தால் அந்த வீட்டில் ஒரு உயிரை எடுத்து தான் அதை நீங்கள் சரி பண்ண முடியும். ஒரு உயிர் போன பிற்பாடு நான் இப்போ காஞ்சிபுரத்தில் ஒரு வாஸ்துக்கு போன மாதம் போயிருந்தேன். அந்த வீட்டில் வடகிழக்கு மூலையில் செப்டி டேங்க், தனி டேங்கே இல்லை. ஆனால் அதில் வந்து ஒரு ரெண்டு பேர் அண்ணன் தம்பி, அண்ணனுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை, தம்பிக்கு கல்யாணமே ஆகாத இப்போ இறந்ததுக்கு பிற்பாடு தான் இதை ஆல்ட்ரே பண்ணியிருக்கிறாங்க. இப்படி ஒரு சில விஷயம் வந்து அந்த இடத்துல தவறு நடந்துட்டால் அவங்க உயிரை ஒன்றை எடுக்கக்கூடிய அளவுக்கு குண்டை வாஸ்து விட்டுருது. இப்போ செப்டி டேங்க் வந்து என்னையை பொறுத்தளவுக்கு படி தப்பாக இருந்தாலோ செப்டி டேங்க் தப்பாக இருந்தாலோ இடித்து கண்டிப்பாக சரியான இடத்துக்கு மாற்றுறது ஒன்று தான் தீர்வாக ஒழிஞ்சு இல்லாது வேறு அதில் எந்த ஒரு பரிகாரமும் கிடையாது. இப்போ ஐம்பது லட்சம் ஒரு கோடி போட்டு வீடு கட்டுறாங்க. ஆனால் கட்டும்போது ஒரு வாஸ்துக்காரர் வச்சு காலி இடமோ அல்லது கட்டுற பிளானு பிளானு கொடுத்து ஒருத்தர்கிட்ட பார்க்குறது, அந்த இடத்த கூட்டியாந்து ஒரு வாஸ்துக்காரருக்கு பார்க்குறது யாருமே இல்லை. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டு ரொம்ப தொந்தரவு, மன உளைச்சல், தூக்கமின்மை இதெல்லாம் ஏற்பட்டு வாஸ்துக்காரருக்கு பணம் கொடுக்காத க பணம் கொடுக்க முடியாத கண்டிஷனில் தான் வாஸ்து கூப்பிட்றாங்க. அதே மாதிரி இப்போதைக்கு ஒரு வடகிழக்கு ஒரு இங்கே திருப்பூரில் தான் ஒரு வாஸ்துக்கு போயிருந்தேன். அவங்க வீட்டுக்கு வந்து நிறையா வாஸ்துக்கார் விட்டு பார்த்துருக்காங்க. எனக்கு கிட்டத்தட்ட மூணு மாதமாக கூப்பிட்டு நான் என்னால் போக முடியல. அந்த பார்த்தவங்க அத்தனை பேருமே இந்த வீடு தப்பான வீடு, படி தப்பு, இந்த வீட்டை விற்றுட்டு போயிருங்க அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் போய் பார்த்தா அந்த வீட்டில் எந்த தப்புமே கிடையாது. வடகிழக்கு கார்னர் சைட்டு சரியான முறையில் வாஸ்து அமைச்சிருக்காங்க. ஒரு பெட்ரூமில் மட்டும் ஒரு தவறு இருந்தது, அது மட்டும்தான் ஆல்டர் சொன்னேன். ஆனால் அவங்க என்ன ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா, எல்லாருமே வித்தரசுன்னு சொல்லிட்டாங்க, இதில் வந்து ஒரு சூசைட் நடந்துருச்சு வீட்டில் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பிற்பாடு உங்களுக்கு வேறு எங்கே இடம் இருக்குது எல்லாம் காட்டுங்க அப்படின்னு மறுபடியும் ஒரு நாலு இடம் காட்டினாங்க. நாலு இடத்துல ஒரு இடம் வந்து நான் என்ன நினச்சேன்னா இந்த வீட்டில் தான் சூசைட் நடந்துருச்சுன்னு நான் நினச்சேன். ஆனால் அவங்க வேறு இடத்தையெல்லாம் காட்டும்போது ஒரு இடத்த வந்து இந்த இடம் உங்களுக்கு ஆகாது, இதை கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னேன். அதில் ஒரு சின்ன குபேர மூலையில் ஒரு ரூம் போட்டிருக்காங்க. அதில் தான் அவர் சூசைட் பண்ணியிருக்காரு. அப்போது நம்ம வாஸ்துக்கு போய் ஒரு இடத்துல ஒரு தப்பு இல்லை அப்படின்னா அதுக்காக நம்ம மாற்று அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அது என்ன அவங்களுக்கு வேறு எங்கெங்கே இடம் இருக்குதோ அதை ஆய்வு பண்ணி சரியான தீர்வு அவங்களுக்கு கொடுத்துட்டு வரணும். இதுதான் அவ்வளோதான். வணக்கம். பேர் B P L vastu B P L Ramasamy. Mobile number nine eight four two three eight zero seven three one.
வாஸ்துவை பற்றி பேசிய நமது சாருக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு கௌரவிக்கும் விதமாக நமது குபேர கலச அறக்கட்டளை நிர்வாகிகள் பொன்னாடை போற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பேசி முடிக்கிறதுக்குள்ள பொத்திடுறீங்களே. வாங்க.